நெப்போலியன் குடும்பத்தில் மீண்டும் பூரிப்பு. நீண்ட இடைவெளிக்கு பின் தமிழில் உருவாகும் புராண படம். பரமசிவனாக நடிக்கிறார் சமுத்திரகனி. அஜித் பட வில்லனுடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தும் நடிகர். போலி டாக்டர் பட்டத்தில் உலாவும் ஒரு யூடியூபர் லூஸ்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். கிங் சேனல் நேயர்களே, நடிகர் நெப்போலியனின் மருமகள் மீண்டும் அமெரிக்கா வந்தடைந்தார். நெப்போலியன் குடும்பத்தில் மீண்டும் பூரிப்பு. நடிகர் நெப்போலியன் ஆரம்பத்தில் அமைச்சர் நேருவுக்கு உதவியாளராகவும் அவருடைய உறவினராகவும் இருந்தவர் நெப்போலியன். நெப்போலியனுக்கு எப்படியாவது சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆசை. இதன் காரணமாக நெப்போலியனை தனிப்பட்ட விஷயமாக சந்திக்க வந்த அமைச்சர் நேருவிடம், சார் எனக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை, அதுவும் மோதிர கையினால் குட்டுப்படணும், உங்கள் படத்தில் எனக்கு ஏதாவது ஒரு வேஷம் கொடுங்க சார் என்று கேட்டார். மேலையும் கீழையும் நெப்போலியனை பார்த்த இயக்குனர் இமயம் பாரதி ராஜா நாளைக்கு ஆஃபீஸில் வந்து பாருன்ட்டார். அப்போ ஒரு புது நெல் புது நாற்று என்ற படத்தை எடுத்துக்கொண்டு வந்தார். மறுநாள் காலையில் வந்தோடனே, ஏப்பா இவன் தான்ப்பா அந்த படத்தில் வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 நாட்கள் கழித்து தேனிக்கு படப்பிடிக்கு சென்றிருந்த நெப்போலியனுக்கு பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா இவர் ஏதாவது கதாநாயகன் இளம் வில்லன்னா நடிக்கலான்ட்டு ஆசைப்பட்டார். போன உடனே ஒரு வேட்டி சட்டை கொடுத்து தலையில் வெள்ளை முடிய வெள்ளை பெயிண்ட் அடித்து முழுக்க முழுக்க கிழவனாக மாற்றி விட்டார்கள். முந்து நூலாயிட்டார் நெப்போலியன். சரி, இருந்தாலும் பாரதி ராஜா படம் பேசாமல் இருக்கணும்ன்ட்டு தன்னுடைய ஆர்வத்தை எல்லாம் மூட்டை கட்டி தூர எரிஞ்சு விட்டு பாரதி ராஜா சொன்னபடி நடித்தார். படம் சூப்பர் ஹிட்டு. அதுக்கப்புறம் கமலஹாசன், ரஜினிகாந்த் எல்லார் படங்கள்லையும் வில்லன் ஒரு ரவுண்டு வந்தார் நெப்போலியன். அதற்கு பிறகு டாக்டர் கலைஞர் பார்வையில் விழுந்த நெப்போலியன் விருகம்பாக்கம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு பெற்றார். பெரிய தொகுதி, ஆனால் சளைக்காமல் சுற்றுப்பயணம் செய்து மக்கள் ஆதரவை பெற்று விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினரானார் நெப்போலியன். அதற்கு பிறகு மறு தேர்தலில் எம்பியாக போட்டியிடும் வாய்ப்பை கொடுத்த டாக்டர் கலைஞர் நெப்போலியனை மத்திய அமைச்சராக்கினார். மத்திய அமைச்சராக்கியதும் தன்னுடைய பார்வையை விரிவுபடுத்தினார். ஏன்னா அப்போ கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணத்தை நடத்தி வைத்தவரும் மாண்பு முதல்வர் டாக்டர் கலைஞர் தான். ஜெயசுதா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். ஜெயசுதாவுக்கும் நெப்போலியனுக்கும் தனுஷ் மற்றும் குணால் ஆகிய 2 ஆண் குழந்தைகள் பிறந்தார்கள். இதில் தனுஷுக்கு கொஞ்சம் இளம் வயதிலேயே கால் நடக்க முடியாத அளவுக்கு அவருடைய வளர்ச்சியில் ஏதோ ஒரு தடை ஏற்பட்டது.
நிறைய மருத்துவமனைகளில் போனார், கொஞ்சம் கூட சரியாகலை. இதில் வருத்தப்பட்டவர். அவர் தென்காசியில் மாற்றுத்திறனாளிகளுக்காகவே ஒரு மருத்துவமனை இலவசமாக கட்டி கொடுத்தவர் நெப்போலியன். மிகப்பெரிய ஒரு அருளாளர் நெப்போலியன். அதற்கு பிறகு மகனுக்காகவே அமெரிக்காவுக்கு சென்றார். அங்கே மிகப்பெரிய தொழிலதிபரானார். ஹாலிவுட் படத்துலையும் நடித்தார் நெப்போலியன். சரி, மகனுக்கு காலகாலத்திலே திருமணம் செய்ய வைக்க வேண்டிய கடமை நெப்போலியனுக்கு ஏற்பட்டது. சரி, நெப்போலியனுக்கு ஒரு சந்தேகம். டாக்டரிடம் போனார். டாக்டர் சொல்லிட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் திருமணம் செய்து வைக்கலாம், அதற்கான உடல் திறன் அவருடைய இருக்கிறது என்று சொன்னார். அதனால் எங்கள் ஊர் பக்கத்தில், தூத்துக்குடி பக்கத்தில் மூலக்கரைப்பட்டின்ற ஒரு ஊர், அவருடைய ஜாதியை சேர்ந்த அக்ஷயா என்ற பெண்ணை மகனுக்கு பார்த்தார். நிச்சயார்த்தம் மூலக்கரைப்பட்டியிலே சிறப்பாக நடந்தது. அதற்கு பிறகு அக்ஷயாவுக்கும் தனுஷுக்கும் ஜப்பானில் திருமணம் நடந்தது. மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, விளம்பரம் கிடைத்தது. தனுஷ் தன்னுடைய மனைவி அக்ஷயாவை மிகவும் விரும்பினார். மனமுத்த தம்பதிகளாக வாழ்ந்தார்கள். இப்போ சமீப காலமாக 2 வாரமாக இங்கிருந்து சென்னையிலிருந்து அங்கே போன மாதம்பட்டி ரங்கராஜ் உட்பட தனுஷிடம்தான் புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். தனுஷ், நெப்போலியன், மாதம்பட்டி ரங்கராஜ் புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். இன்னொருவரும் போனார். அப்போ நம்ம ஆட்கள் தான் சும்மா இருக்க மாட்டாங்களே, நோண்டிகளாக இருப்பானுல்ல. இணையா இது நெப்போலியன் இருக்கார், இங்கேருந்து போன விஐபிக்கள் இருக்கிறார்கள், தனுஷ் இருக்கார். தனுஷோட பொண்டாட்டி அக்ஷயா எங்கே? அவ்வளோதான். தனுஷுடைய அக்ஷயா சென்னை திரும்பி விட்டார், தமிழகம் திரும்பி விட்டார்னு ஒரு பரபரப்பாக செய்தி வந்தது. அந்த சமயத்தில் கொஞ்சம் முகம் வாடித்தான் காணப்பட்டார் தனுஷ். ஆனால் எல்லோரும் சில விஷயங்களை சொன்னாங்க, நாம் அதை சொல்லலை. ஏன்னா நெப்போலியனை பற்றி நமக்கு தெரியும். நேற்று திடீரென்று அக்ஷயா என்னுடைய குலசாமி வீடு வந்து விட்டது என்று செய்தி போட்டார் நெப்போலியன். ஆமாம், அவருடைய மருமக அக்ஷயா மீண்டும் வந்து விட்டார். தன்னுடைய கணவனை அன்பு பராமரிப்பால் இன்ப அரிசியில் மூழ்கடித்து வைத்தார். எனவே அந்த ஒரு கான்ட்ரவர்சிக்கு, முரண்பட்ட செய்திக்கு, ஒரு வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார் நெப்போலியன். வேற என்ன, நெப்போலியன் சந்தோஷம் அடைஞ்ச மாதிரி நாமளும் சந்தோஷம் அடைவோம். நீண்ட இடைவெளிக்கு பின் தமிழில் உருவாகும் புராண படம். பரமசிவனாக நடிக்கிறார் சமுத்திரகனி. இயக்குனர் சமுத்திரகனி நடிகராகவும் பரிமளித்து வருகிறார். தமிழ் தெலுங்குல இப்போ அவருக்குன்னு ஒரு தனி மார்க்கெட்டே இருக்குது.
சமுத்திரகனி நடித்த தெலுங்கு படங்கள் பல வெற்றி படங்களாக அமைந்திருக்கின்றன. சமுத்திரகனி பொதுவாக ஆன்மீகவாதி அல்ல, அதுக்காக நாத்திகவாதி என்றும் சொல்லிவிட முடியாது. சாமியை பற்றி பல நேரங்களில் பிரேரிக்காத பல நடிகர்களில் சமுத்திரகனி ஒருவர். முதல் முறையாக அவர் ராகு கேது என்ற தலைப்பு கொண்ட தமிழ் படத்திலே நடிக்கிறார். சமுத்திரகனி ஏற்றிருக்கிற வேடம் பரமசிவன். துர்கையாக கஸ்தூரி நடிக்கிறார். மகாவிஷ்ணுவாக விக்னேஷ் நடிக்கிறார். இந்த சோசியம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், சனி பயிற்சி மாதிரி ராகு கேது பயிற்சியும் முக்கிய இடத்தை பெற்றிருக்குன்னு. ராகு கேதுலாம் பயிற்சி ஆகுது, உங்களுக்கு இந்தந்த மாதிரி நடக்கும், இந்தந்த மாதிரி உயர்வுக்கு வருவீங்க அப்படிலாம் பேசுவாங்க. ராகு கேது, ராகு கேது வந்து சொந்த வீடு இல்லாதவர்கள் என்று சொல்லுவார்கள். பாட்டு வருவாங்க, ரிவர்ஸ் கியர் போடுவாங்க, அப்புறம் ஃப்ரண்ட் கியர் போட போயிடுவாங்க. ராகு கேது இவருடைய தோற்றம் என்ன, இவர்களால் தனிப்பட்ட மனிதர்களின் வாழ்க்கையில் ஏற்படுகிற நன்மை தீமைகள் என்ன, ராகு கேது பற்றிய முழு விவரம் ஆராய்ச்சி பண்ணி இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிறார்கள். அறிவானந்தம்னு ஒருத்தர் உண்டு. அவர் நம்ம நாடக காவலர் RS Manohar பல படங்களுக்கு அவர் தான் வசனம் எழுதியிருக்கார். KP Arivandam அவர் இந்த படத்துக்கு வசனம் எழுதுகிறாரு. மோகன் ஒளிப்பதிவு செய்கிறார். பரணிதரன் இசையமைக்கிறார். இந்த படத்தை தமிழ் ஆர்வலர்கள் தயாரிக்கிறார்கள். படப்பிடிப்பு வேகமாக நடந்து கொண்டு இருக்கிறது. விரைவில் வெளியாக போகிற புராண படம் ராகு கேது. தேவயானியின் மகள் பிரசாந்தின் ஜோடி ஆகிறார். நடிகர் பிரசாந்த் வாட்ட சாட்டமான உடல், எந்த கேரக்டர்னாலும் பக்காவாக தூள் பரத்திடுவார். ஒரு காலத்தில் விஜய்க்கும் அஜித்துக்கும் போட்டியாக வந்தவர் பிரசாந்த். அவர் வாழ்க்கையிலே நடந்த சில விஷயங்கள் காரணமாக அவர் கொஞ்சம் பின்னடைவை சந்தித்தார். ஆனால் சமீபத்திலே அவர் நடித்த படம் சூப்பர் ஹிட்டு, விநியோகஸ்தர்களுக்கு பயங்கர லாபத்தை கொடுத்தது. இப்போது பிரசாந்த் அடுத்து நடிக்கப் போகும் படத்தில் நடிகை தேவயானியின் மகள் கதாநாயகியாக அறிமுகமாகிறார். ஏற்கனவே தேவயானி என்னுடைய மகள் சினிமாவில் கதாநாயகியாக நடிக்க முயற்சி செய்து வருகிறார் என்று தெரிவித்தார். அவர் கதை கேட்கிறேன், இயக்குநர்கள் வந்து கதை சொல்கிறார்கள் என்று சொன்னார் தேவயானி. இப்போது இந்த கதை தேவயானியின் மகளுடைய நடிப்புக்கு தீனி போடுகிற பாத்திரமாக இருக்கும் என்று சொல்கிறார் தேவயானி. பிரசாந்தின் ஜோடியாக நடிக்கிறார் தேவயானி மகள். மற்ற விவரங்களை பிரசாந்தின் அப்பாவும் நடிகரும் இயக்குநருமான தியாகராஜன் விரைவில் பத்திரிகையாளரிடம் அறிவிப்பார். தமிழ் மாமணி துரை பாலசுந்தரம் எழுதி இயக்கும் படம் ராகு கேது. தமிழரசன் தியேட்டர் சார்பில் ஆனந்த் ஹரிதிரணி ஆகியோர் தயாரிக்கும் படம் ராகு கேது. அஜித் பட வில்லனுடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தும் நடிகர். அஜித்துடன் வேதாளம் படத்தில் வில்லன் நடித்தவர் ராகுல் தேவ். இவருடன் இப்போது லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்து கொண்டிருப்பவர் நடிகை ஒருவர். இவர் மாடல் அழகியாக அறிமுகமாகி அப்புறம் இந்திய அழகி போட்டியிலே கலந்து கொண்டவர். ராகுல் தேவுடன் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர் பெயர் முக்தா கோட்ஸே.
முக்தா கோட்சேயும் ராகுல் தேவும் கடந்த 2 ஆண்டுகளாக லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ராகுல் தேவை விட 7 வயது மூத்தவர் அந்த நடிகை. விரைவில் இருவரும் திருமணம் செய்து கொள்வார்களா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனாலும் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், லிவிங் டுகெதர் வாழ்க்கையில் இருக்கிறார்கள். போலி டாக்டர் பட்டத்தில் உலாவும் ஒரு யூடியூபர் லூசுன்னு சொல்லணும். ஏனென்றால் யூடியூப் என்பது ஒரு அருமையான செயலி. யூடியூப்பில் எல்லா டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்லேயும் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இந்த மாதிரி யூடியூபரில் நான் பேசிகிட்டு இருக்கேன், இது நல்லது. யூடியூபரில் ஒருத்தன் லூசுத்தனமாக ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான், மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் சார் அவனை பற்றி பேசுங்க சார், பேசுங்க சார், லூசு ரொம்ப அநியாயம் பண்ணிகிட்டு இருக்கான் சார், சிவாஜியை விட அவன் நடிகைங்கிறான் சார், சிவாஜி செத்து போயிட்டார், இல்லைன்னு அவர் சவால் கூப்பிடுறாங்கிறான் ஒருத்தன். அப்புறம் சூர்யா என்னைய மாதிரியே காப்பி அடித்து நடிக்கிறாருங்கிறான். என்னடா காப்பின்னு கேட்டால், இவன் வாட்டர் மெலான் என்கிற தர்பூசணி பழத்தை எப்படி சாப்பிடுவாங்க, வெட்டி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிவப்பு இதை மட்டும் தான் சாப்பிடுவாங்க. இவன் இப்படி கடிச்சிக்கிட்டு இருக்கான். அதேமாதிரி பிறந்தநாள் அன்னைக்கு சந்தோஷத்தில் பழத்தை கடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி சூர்யா ஒரு படத்தை வெளியிட்டார். உடனே இந்த லூசு பைய, ஐயையோ ஏன் நடிப்பை காப்பி அடிச்சிட்டார் சூர்யா, ஏன் நடிப்பை காப்பி அடிச்சிட்டார் சூர்யான்னு கத்திக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி வெங்கட் பிரபு கண்ணாபின்னான்னு வைக்கிறான். அவருடைய தம்பி பிரேம்ஜியை கிண்டல் பண்ணுறான். டேய், அவன் பேர் எனக்கே சொல்ல கஷ்டமாக இருக்குது, திவாகர். சமீபத்தில் ஒரு நண்பர் வந்து, அண்ணே டாக்டர் திவாகர்னு ஒருத்தன் வந்து கேவலமாக பேசிகிட்டு இருக்கான். டாக்டர் திவாகரா டாக்டர் காந்தராஜான்னு கேட்டேன். இல்லை இல்லை, அவர் வேறு மாதிரி பேசிகிட்டு இருக்காரு, இவன் வேறு மாதிரி பேசிகிட்டு இருக்கான். இவன் தன்னை பற்றியே பேசிகிட்டு இருக்கான், தன்னை பற்றியே பெரிய ராஜா மாதிரி பேசிகிட்டு இருக்கான். தோலை உரிக்கணும்னு அவனே இன்னும் என்கிட்ட வந்து சொன்னார். அப்புறம் தான் ஒரு முறை ஒரு சமீபத்தில் ஒரு 2 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு வந்தான். அந்த படம் விளங்காத படம். அந்த படத்தை தயாரித்து இயக்கியவர் ஒரு பெண்மணி. இந்த பெண்மணிக்கு வந்து ஒரு, அதுவும் லூஸு திவாகரை கூப்பிட்டு ப்ரொமோஷன் பண்ணால் அந்த தயாரிப்பாளரும் லூஸாக தானே இருக்கும். அந்த பொண்ணு ஒரு லூஸு. ஏற்கனவே அந்த பொண்ணு ஒரு மொக்க படம் எடுத்துச்சு, ஓடவே இல்லை. இந்த படத்தில் கிளைமேக்ஸே இல்லை. என்னங்க படத்தை முடிக்கவே இல்லையேன்னு. ஆ இல்லை எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்ச்சு. சரி இது ஒரு லூசு போல நானும் விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா அந்த பையன் வந்து ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ண வந்தவன் இந்த படத்தை பற்றி நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லி டூப்பிழாவாக அடிச்சு விடணும். அது இல்லாமல் என்ன பேசுகிறான், தன்னை பற்றியே பேசுகிறான். நான் பெரிய நடிகன், என்னை என் கூட யாரும் சவாலுக்கு வர மாட்டாங்க. டேய் நிறுத்து, நான் போய் சொன்னேன் நிறுத்து. இந்த படத்தை பற்றி பேசுனா உன்னைய பற்றி நீயே புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கியே. டேய் உன்னை பற்றி மற்றவங்க புகழ்ந்து பேசணும், நீயே புகழ்ந்து பேசக்கூடாது லூசு இன்னும் திட்டிவிட்டேன். உடனே எல்லா பத்திரிகையாளரும் சேர்ந்து அவனை விரட்டி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அந்த திவார் என்கிற பையனை நான் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பிலோ இசை வெளியீட்டு விழாவிலோ பார்க்கவே இல்லை. இவன் ஒரு லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்காங்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கா தடுக்கிறதுக்குன்னு எனக்கு தெரியலை. ஆனால் ஒன்று, அவன் டாக்டர் திவாகர்னு போடுறான். அவன் டாக்டரே அல்ல, அவன் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அக்குபஞ்சர் டாக்டர்னு சிலர் சொல்கிறாங்க. அக்குபஞ்சர் செய்கிறவரும் டாக்டர் என்று போடக்கூடாது. அதே போல் ஃபிசியோதெரபிஸ்ட்டு என்று தான் போட வேண்டுமே தவிர அவர்கள் டாக்டர் அல்ல. அது ஒரு டிப்ளமா படிச்சுட்டு வந்து செய்கிறாங்க. இவன் எப்படி டாக்டர்னு திவாகர்னு போடலாம்? எனவே தயவு செய்து விசாரிக்கிறதுக்கு போலீஸ்காரர்களுக்கு அதிகாரம் இருக்குது. அவனை கூப்பிட்டு, டேய் இங்கே வா, நீ டாக்டரா சொல்லு, எங்கே டாக்டர் பட்டம் காட்டுன்னு சொல்லுங்கள். இல்லைன்னா இனிமேல் டாக்டர் பட்டம் போடாதுன்னு இந்த திவாருக்கு எச்சரிக்கை விடுங்கள். இது நம்முடைய கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா யூடியூபரில் செய்திகளை சொல்லுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இவன் வந்து லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கான். இந்த லூசுகளை வளர விடுவது மனித குலத்துக்கு ஆபத்து, அவ்வளோதான். ஏன்னா ஒரு தர்பூசணியே எல்லாரும் இப்படி தான் கடிப்பாங்க. ஏன் நான் தர்பூசணியை கடிச்சிட்டு பேசுவேன், அதே மாதிரி என்னை காப்பி அடிக்கிற சூர்யான்னு சொல்கிறான். இது லூஸா இல்லையா? எனவே நேயர்களுக்கு என்னுடைய என்னென்னா, திவாகர் போடுற யூடியூப் செய்திகளை எதையும் பார்க்காதீர்கள். நீங்கள் திவாகரை ஒதுக்குனீங்கன்னா அவன் ஆட்டோமேட்டிக்காக இல்லாமல் போயிடுவான். இதுதான் நம்முடைய வேண்டுகோள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.